Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது எங்கள் family ஓட first cruise experience in US. நாங்கள் புக் பண்ணது வந்து royal caribbean ஓட Wonder of the Seasஇல் 3 nights to bahamas தான் புக் பண்ணியிருந்தோம். இதுதாங்க royal caribbean ஓட டெர்மினல் இன் miami. நம்ம எப்படி ஏர்போர்ட்டில் வந்து ஃப்ளைட் போட் பண்ணுவோமோ அதேமாதிரி இந்த போர்ட்டுக்கு வந்து தான் நாங்கள் ship பை போட் பண்ண போகிறோம். நீங்கள் பார்க்கலாம், நல்லாவே மழை பெஞ்சிட்ருக்கு. இன்ஃபேக்ட் நாங்கள் கூட யோசிச்சுட்டு இருந்தோம் எப்படி தான் வந்து சேர போகிறோம், எப்படி ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பட் காட்ஸ் கிரேஸ் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. இந்த வீடியோ சீரீஸில் வந்து நிறைய ப்ரோ டிப்ஸ் ப்ரொவைட் பண்ண போகிறோம். ப்ளஸ் எங்கே புக் பண்ணோம், ஏதெல்லாம் பெஸ்ட் ஆஃபர்ஸ் அவைலபிள்ங்கிறத இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ண போகிறோம். ஸோ இதுதாங்க நாங்கள் போகிற மேப். இன் miami லேருந்து ஸ்டார்ட் பண்ணி பர்ஃபெக்ட் டே அட் கோகோக்கு போயிட்டு அப்புறம் நசாவ் இன் bahamas போய்ட்டு ரிட்டர்ன் ஆகிறது தான் பிளான். இது night view of the ship and இது வந்து day time view of the ship. இதுதான் world ல third largest cruise ship. Next நம்ம போர்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதாங்க royal caribbean ஓட லவுஞ்ச். இது வந்து நீங்கள் ஃப்ளைட்டில் பிஸ்னஸ் கிளாஸ் புக் பண்ணியிருந்தால் உங்களுக்கு எப்படி லவுஞ்ச் ஆக்சஸ் இருக்குமோ அது மாதிரி royal caribbeanலேயே நீங்கள் சூட் புக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆக்சஸ் கிடைக்கும். பக்கத்துலேயே செக்யூரிட்டி கிளியரன்ஸ் இருக்குது. இங்கே தான் நாங்கள் செக்யூரிட்டி கிளியர் பண்ணோம். இன்ஃபேக்ட் 2 மினிட்ஸில் எங்களை செக்யூரிட்டி கிளியரன்ஸில் விட்டுட்டாங்க. விட்டுட்டு இங்கே லவுஞ்சில் வந்து எங்களை வெயிட் பண்ண சொன்னாங்க. இங்கே காம்ப்ளிமெண்ட்ரி ஃபுட்ஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ எங்களோட போர்டிங் டைம் வந்து 1 PM இருந்தனால நாங்கள் வந்து ship பை வந்து ஒரு 1 PM போல் போர்ட் பண்ணோம். இன்ஃபேக்ட் எங்களுக்கு ப்ரையாரிட்டி போர்டிங் இருந்தனால நீங்கள் உடனே போகலான்னு கூட சொன்னாங்க. இதுதாங்க ship போட என்ட்ரன்ஸ். பாருங்கள், ஒண்டர் ஆஃப் the சீசன்னு அழகாக ஒரு என்ட்ரன்ஸில் ஒரு கார்பெட் போட்டிருக்காங்க. நீங்கள் உள்ளே போயிட்டு பார்க்க போகிறது வந்து மெயின் டெக். இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு கண்டிப்பாக நெக்ஸ்ட் இதில் பார்க்கலாம். ஓகே, நம்ம ship பை என்ட்ரு பண்ணிட்டோம். இது தாங்க ஒண்டர் ஆஃப் the சீஸ்க்குள்ளே நீங்கள் நுழைஞ்சிட்டோன்னே உங்களோட ஃபர்ஸ்ட் வியூ இதுதான். பாருங்கள், இது ஒரு பிரம்மாண்டமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை சீலிங், கலர்ஃபுல் லைட்ஸ், அப்படியே நீங்கள் வந்து ஒரு ஷாப்பிங் மால்குள்ளே நுழைஞ்ச மாதிரி இருக்கும். நீங்கள் லேண்டில் இருக்கீங்களா சீல இருக்கீங்களான்னு தெரியாத அளவுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இதுதாங்க மெயின் டெக்கோட என்ட்ரன்ஸ். இது வழியாக தான் நாங்கள் உள்ளே நுழைஞ்சோம். நம்ம லேண்டில் வந்து ஃப்ளோர்ஸ்ன்னு சொல்கிற மாதிரி ship பில் வந்து டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த டெக் வந்து டெக் நம்பர் 5 ஆர் மெயின் டெக்குன்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் ஃபுல்லாக வந்தவுடனே பார்க்குற வியூ வந்து இப்படி தாங்க இருக்கும். எல்லோரும் ரொம்ப எக்ஸைட்டடாக இங்கே தான் நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுப்பாங்க. இந்த டெக்கில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஷாப்பிங்கு, நிறைய ஷாப்பிங் சென்டர்ஸ் மாதிரி நிறைய ஷாப்ஸ் இருக்குது. ப்ளஸ் ஃபியூ ரெஸ்டாரண்ட்ஸும் இருக்குது. இங்கே நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு வித்தியாசமான ஸ்மால் பார். இது வந்து என்ன ஆகும்னா ஒரு 1-2 ஃப்ளோர்ஸ்க்கு வந்து நீங்கள் மேலே வரைக்கும் போவோம். அப்புறம் சில நேரம் கீழே இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த பார் வந்து இப்போ ஒரு 1 ஃப்ளோர் மேலே போயிருக்குது. இதில் வந்து நம்ம மக்கள் ரொம்ப ரிலாக்ஸ்டாக ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு மேலேயும் கீழேயும் ஸ்லோவாக போயிட்டு வந்துட்டுருப்பாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபோர்ட் மஸ்டாங் கார் கூட இருக்குது. இதுக்கிட்ட கூட மக்கள் நிறைய பேர் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாங்க, நாங்களும் எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு நம்ம மெயின் டெக்கோட முக்கியமான அட்ராக்ஷன் வந்து இந்த பயோனிக் பார். இது ஏஐ பார்னு கூட சொல்லலாம். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நம்ம ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டோன்னே இந்த ரோபோட்ஸே வந்து அந்த ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டர் பண்ணி ஷேக் பண்ணி கரெக்டான போர்ஷனுக்கு கொடுத்துரும். இதில் வந்து both alcohol and non alcoholic drinks prepare பண்ணலாம். நெக்ஸ்ட்டு செக்மெண்ட்டில் நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து ஃபுட். ஆமாங்க, சாப்பாடு தானே முக்கியம். இங்கே cruise ship இல் வந்து ஃபுட் ஆப்ஷன்ஸுக்கு அளவே இல்லை. எங்கே பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் ஃபுட் ஃபுட் ஃபுட். ஏன்னா இங்கே வந்து எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்டு போடுவாங்க. அமெரிக்கன், இத்தாலியன், இந்தியன் ஃபுட் கூட கிடைக்கும். இது வந்து royal caribbean உள்ள வின்ஜாமர். இங்கே வந்து பஃபே ஸ்டைலில் எல்லா ஃபுட் ஆப்ஷன்ஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதுக்கு இன்ட்ரோவே தேவையில்லைங்க. அதனால இங்கே ஒரு மியூசிக் ப்ளே பண்ணுறோம். நீங்கள் என்னென்ன ஃபுட் இருக்குன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க பார்க்கலாம். ஓகேங்க, நம்ம ஃபுட்டை எடுத்தாச்சு. நம்ம வந்து உட்காந்து சாப்பிட்ற இடம் இதுதாங்க. இன்ஃபேக்ட் இவ்வளோ பேசஞ்சர்ஸ் இருந்தாலும் எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் நல்லாவே இருக்குது. நம்ம ஒன்ஸ் உட்காந்துட்டு பார்க்குற வியூ வந்து இதுதாங்க. இது வந்து மிடில் ஆஃப் the ship. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஹோட்டல் ஸ்டைல் ரூம்ஸ் தெரியுது. இன்ஃபேக்ட் இதில் வந்து கிட்டத்தட்ட 7000 பேசஞ்சர்ஸ் வந்து ட்ராவல் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா ஒண்டர் ஆஃப் the season கூட எழுதியிருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு water தியேட்டர் இருக்குது. அப்படியே நீங்கள் மேலே ஜூம் பண்ணிங்கன்னா நிறைய recreation activities, mini golf, water park, swimming pools எல்லாமே இருக்குது.
இது வந்து நாங்கள் ஷிப்போட மேலே போயிட்ட அப்புறம் எடுத்த வீடியோ. பாருங்கள், miami போர்ட்டோட வியூ இது. இன்னும் ship கிளம்பலை, அதனால் பக்கத்தில் ரோட், டவுன் டவுன் எல்லாம் தெரியுது. அப்படியே ஜூம் இன் பண்ணிங்கன்னா பாருங்கள், water slides, swimming pools, water park, இது எல்லாம் இந்த ஷிப்பில் இருக்குது. இந்த ship வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 4 சாக்கர் ஃபீல்ட்ஸ் லாங் இருக்கிறதுனால இவ்வளோ வசதி செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே வந்து நீங்கள் ஸ்விம்மிங் பூல்ஸே ஒரு 4-5 ஸ்விம்மிங் பூல் இருக்குன்னு சொல்லலாம். அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த போர்ட் வியூ, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளைட் அப்படியே மேலே miami க்கு போயிட்டுருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா பாருங்கள், பஸ்ஸு மாதிரி எத்தனை cruise ஷிப்ஸை லைன் பண்ணி நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. நார்வீஜியன், அப்புறம் கார்னிவல், அப்புறம் நாங்கள் இருக்க royal caribbean. நெக்ஸ்ட்டு செக்மெண்ட்டில் நம்ம பார்க்க போகிறது எங்களோட சூட் ரூம். பாருங்கள், இதுதாங்க எங்கள் ரூம். இதுக்கு வந்து ஒரு கீ கார்டு ப்ரொவைட் பண்ணுவாங்க. அந்த ஒயிட் போர்ஷன்லேயே நீங்கள் அந்த கீ கார்டு ஷோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆக்சஸ் கிடைக்கும். நாங்கள் இருந்தது 8th டெக்கில் ரூம் நம்பர் 626. பார்க்கலாம். உள்ளே என்ட்ரு ஆனோடனே இந்த ரூம் எப்படி இருக்குன்னு. உங்களுக்குன்னே ஒரு ஸ்பெஷல் காஃபி மேக்கர் உங்கள் சூட் ரூமில், ப்ளஸ் ஒரு சோஃபா பெட், ப்ளஸ் ஒரு கிங் பெட், அப்புறம் தெர்மோஸ்டாட்லாம் கூட ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது வந்து ரெஸ்ட் ரூம். இது வந்து ஒரு full rest room with bath tub and showers. Of course இது வந்து ரொம்பவே க்ளீனாக வச்சுருந்தாங்க. அப்புறம் மெயின் திங் வந்து என்னதுன்னா, நம்மளோட ரூம் சைஸ் வந்து கொஞ்சம் ரெகுலர் ரூமோட பிக்காக இருக்கும். இதுக்கு மேலே கூட ஒரு பெட் வச்சுருப்பாங்க, அது பேர் பங்கர் பெட். அப்புறம் ஒரு ஃபுல் டிவி ஆக்சஸ், அதில் சேஃப்டி வீடியோஸ் ப்ளே பண்ணிகிட்ருப்பாங்க. மெயின் திங் வந்து இதுதாங்க, ocean பால்கனி. இந்த பால்கனி வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 டைம்ஸ் பிக்காக இருக்கும் சாதா ocean பால்கனியோட. ஏன்னா இந்த சூட் ரூமில் இருக்கிறதுனால. இது வழியாக நீங்கள் பார்க்கலாம், இந்த miami போர்ட்டோட ஆக்சஸ் தெரியுது. இதுதாங்க ராயல் கரீபியனோட டெர்மினல். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. பக்கத்துலேயே பார்க்கிங் கூட கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 2 விண்டோஸ் சைட் பை சைட், அப்புறம் 2 லவுஞ்சர்ஸ் கொடுக்குறாங்க. இதுதான் வந்து ஃபுல் கிளாசெட். இதில் வந்து ஒரு 2 பேர் உள்ளே நிற்கலாங்க, அவ்வளோ பெரிய கிளாசெட் இது. அது வந்து ரொம்பவே ஸ்பேஷியஸாக இருந்துச்சு. எங்களோட திங்ஸ் எல்லாத்தையுமே அதிலே போட்டுக்கலாம். இது இன்னொரு வாட்டி நம்ம பாத்ரூம் வியூ காட்டுறோம். ரொம்பவே நல்லாவே இருந்துச்சு. அண்ட் இந்த ரூம் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. காரணம் வந்து ஒன்ஸ் ship ஸ்டார்ட் ஆகணுன்னு பாருங்கள், இந்த ocean வியூ வந்து ரொம்பவே ஒரு ஸ்பெக்டாகுலர் வியூன்னு சொல்லலாம். ஏன்னா இதில் உட்காந்துட்டிங்கன்னா ரொம்பவே ரிலாக்ஸ்டாக காமாக இந்த ஓஷனோட சவுண்டு கேட்டுட்டு நீங்கள் இருக்கலாம். 2 சேர்ஸ்லையும் நீங்கள் உட்காந்துட்டு நீங்கள் அழகாக அந்த வியூ என்ஜாய் பண்ணலாம். எந்த வித பயமும் வேண்டாம். ஏன்னா இந்த வால்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 5 ஃபீட் இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த வித பயமும் தேவையில்லை. நல்லாவே ப்ரொடெக்டிவாக இருக்கும். நம்ம ship இப்போ வந்து போர்ட் விட்டு ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. நம்ம ஜேர்னியும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பாருங்கள், சன்செட் வியூவில் பின்னாடியே நிறைய cruise ஷிப்ஸ் வராங்க. அந்த வியூ தான் உங்களுக்கு இங்கே காட்டுறோம். இன்ஃபேக்ட் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து இந்த ஷிப்பை பற்றி உள்ள ஃபுல் ஃபீச்சர்ஸ், என்னென்ன ட்விஸ்ட் நடந்துச்சு எங்கள் ஜேர்னியில் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஜூன் போனா ஜூலை காற்றே.